இப்ப ஃபர்லான தொழுகை 17 ரக்காயத்து தான் அப்படின்னு நம்ம தொழுகிறோம்ல, அதே மாதிரி ஒரே நம்பராக ஒரே அமைப்பாக இருக்கணும். தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு முக்கியமான தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை அப்படின்னு நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, தஹஜ்ஜத்து தொழுகை தொழுபவர்களுக்கு கபரில் ஒளி கிடைக்கும். கபரு வந்து நெருக்கடியாக இருக்கக்கூடிய கபரு, இருட்டறையான கபரு. கபருல எங்கேயாவது யாராவது விளக்கு பொருத்தி வச்சுட்டா வருவாங்க. ஜனாசாவை அடக்கிட்டு வரும்போது அங்கே வெளிச்சம் என்ன இருக்கும்? கபர்ஸ்தான்ல உள்ள வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும் இல்லையா? தனிப்பட்ட கபருக்குன்னு உள்ள நடக்கக்கூடிய இது அல்லாஹ் மட்டும்தான் அறிஞ்சவன். அப்ப அங்க வந்து இருட்டாக இருக்கும்போது அந்த ஜனாசா பயப்படும் போது தஹஜ்ஜத்துடைய ஒளி என்ன சொல்லுவான்? அல்லாஹ்வுடைய பொறுப்புல இருந்து நான் இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு வெளிச்சமாக ஆகணும். அதாவது கபருக்கு நீங்க லைட்டு கொண்டு போகணுமா, தஹஜ்ஜத்தை நீங்க தொழுது போங்க அப்படின்னு நமக்கு வரலாறுகள் சொல்லப்படுது. அப்ப அல்ஹம்துலில்லாஹ் கபருல ஒளி கிடைக்கும். இரண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்பு, நம்ம தஹஜ்ஜத்தை தொழுபவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு முகம் பிரகாசமாக இருக்கும். முகம் எப்பவுமே என்ன செய்ய அழுது வடிஞ்சு போயிருக்காது. யாரும் பார்க்குறவங்கெல்லாம் ஏன் ஒரு மாதிரியா இருக்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, அந்த கேள்வியே நம்மளுக்கு தேவையில்லையே. ஏன்னா அல்லாஹ் நம்மளை சீராக படைச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ் சிரிக்க தெரிய சொல்லி கொடுத்துருக்கான். சரி, மனுஷனை தவிர வேற யாராவது சிரிச்சாங்கன்னா நல்லாவா இருக்கும்? அது ஒரு வேடிக்கையாக போயிடும். மனுஷன் சிரிக்காதான் வேடிக்கையாக இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்மளுக்கு முகத்தை பிரகாசமா அல்லாஹ் தாலா அவனுடைய ஜலால் ஜமாலுங்கிற கரத்தால படைச்சிருக்கான். அந்த முகத்தை நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, குறைவான முகமாக ஆக்கிடக்கூடாது. தஹஜ்ஜத்துடைய தொழுகையின் மூலமாக நம்ம முகம் பிரகாசமாக இருக்கும்னு வரலாற்று ஆசிரியர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அறிவிப்புல இருந்து. அடுத்தது தஹஜ்ஜத்துடைய தொழுகையில நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த சிறப்பு என்னண்டா, நோய்களில் இருந்து சிஃபா கிடைக்கும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். 18 வருடங்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. அல்லாஹு தஆலா தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தான் அவங்களுக்கு அந்த நோயை விளக்குறதுக்குரிய ஆரம்ப நாளா நேரத்தை உருவாக்குறான். நோய்கள் நம்மகிட்ட இருந்து விலகக்கூடிய நேரமும் அந்த நேரம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை கண் விழித்து பார்த்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். அந்த நேரத்துல நம்ம எல்லாரும் கண்மூடி தூங்கக்கூடிய அவல நிலையாக இருக்கு. ரசூல்லா உலகத்தை பார்த்த நேரத்தை நாமளும் இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் தஹஜ்ஜத்து தொழுகையை நான் தொழுவேன், நேமமா தொழுவேன். வயசானதுக்கு பிறகு தொழுவோம்னு நம்ம ஒரு கற்பனை எடுத்தோம்டா, வயசான பிறகு தொழுக முடியாதுமா. ஏன்னா அதுக்கு பிறகு நம்மளுக்கு என்ன ஆயிரும், அசதிகள் வந்துடும், மருந்து மாத்திரையுடைய துணை தேவைப்படுது, தூக்க அசதிகள் வருது, முதுமையுடைய கோலம் வந்துடுது. இளமையிலேயே அமல் செய்வதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். முதுமையில நம்ம அமல் செஞ்சுக்கிறோம்னு பாக்குறா, இளமையில அமல் செஞ்சா தான் முதுமையில ஆசை வரும், இல்லாட்டா அலட்சியம் தான் வரும். அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நோய்கள்ல இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்குது.